வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் ஹரி, என்னப்பா ஆச்சு? ஏதாவது சொல்லு. வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற. என்னதான் நடந்துச்சு சொல்லு. ஏய், ஏதாவது சொன்னாதானப்பா எனக்கும் தெரியும். சொல்லு, என்னாச்சு? பார்க்கவே ரொம்ப அப்செட்டா வேற தெரியற. அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லு.
ப்ளீஸ் பூஜா, கொஞ்ச நேரம் மட்டும் அமைதியா இரு.
டேய், நீ வந்ததுலேருந்தே நான் அமைதியாக தான்டா இருக்கேன். இப்பதான் கேட்குறேன். எனக்கு டென்ஷன் ஆகுமா இல்லையா? எதுக்கு நீ இப்போ அப்செட்டா இருக்க? அதை முதல் சொல்லு. என்னடா நடந்துச்சு? ஒருவேளை உங்க அம்மாவுக்கு எதுவும் நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சா? சொல்லி தொலையேன், எனக்கு வேற பதட்டமா இருக்கு.
பூஜா.
என்ன சொல்லு, என்ன நடந்துச்சு?
அது வந்து பூஜா.
ஐயோ, என் பேர் தான்டா பூஜா. சொல்லு, என்ன நடந்துச்சு? நீ பார்த்தா சொல்ற மாதிரி தெரியல. என்ன, உனக்கு எதுவும் பொண்ணு பார்த்துட்டாங்களா? என்னடா வாயை பொளக்குற? அப்ப உண்மையிலேயே உனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்களா?
ஆமா பூஜா, அம்மா என்ன உடனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க.
<laughs> பொய் தானே சொல்ற? ஒரு வார்த்தை கேட்டோன்னே அப்படியே என்னை டென்ஷன் ஆக்கலாம்னு பொண்ணு பார்த்துட்டாங்கன்னு சொல்ற. டேய், உண்மையை சொல்லுடா.
ஹே பூஜா, என்னை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியுதா? நெசமா தாண்டி சொல்றேன்.
நிஜமாவே வா. ஏண்டா ஹரி, இப்போ என்ன அவசரம்? உன்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் கூட இன்னும் முடிக்கலையே. உன்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் முடிச்ச பிறகு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு வீட்டில் சொல்லிட்டேன்னு சொன்னேன். அப்புறம் ஏன்?
அதை ஏண்டி கேக்குற? யார் யாருக்கோ வில்லன் எப்படி எப்படியோ வருவான். ஆனா எனக்கு என்னோட ஜாதக ரூபத்துல வந்திருக்கு.
என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னோட ஜாதகத்துல உடனே கல்யாணம் பண்ணணும்னு இருக்கான். அதனாலதான் உடனே கல்யாணம் பண்ணணும்னு எங்க அம்மா துடிக்கிறாங்க. அது கூட பரவாயில்ல, ஏதோ ஜாதகத்தை பார்த்து துடிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கலாம். ஆனா எங்க அம்மா இன்னொரு குண்டை தூக்கி போட்டாங்கடி.
என்ன, இதுக்கும் மேலையா? அப்படி என்ன சொன்னாங்க? என்னடா, உங்க அம்மா எதுவும் பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்களா?
இவன் என்ன பக்கத்துலயே இருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டா சொல்றான்.
என்னடா திரு திரு முழிச்சுக்கிட்டே நிக்கிற? சொல்லுடா.
நீ என்னடி பக்கத்துலயே இருந்து பார்த்த மாதிரி சொல்ற? அதுவும் கரெக்ட் தான். ஆல்ரெடி ஒரு பொண்ணை ரெடி பண்ணி தான் வச்சிருக்காங்க எங்க அம்மா. எனக்கு தான் இத்தனை நாளா புரியல.
புரியலனா என்ன சொல்ல வர? எனக்கு புரியுற மாதிரி சொல்லுடா. புரியாத புதிராவே பேசாத, ஸ்ட்ரைட்டா சொல்லு. எனக்கு அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
ஜோசியர் ஜாதகத்தை பத்தி சொன்ன உடனே எங்க அம்மா உடனே நிச்சயம் வச்சிடலான்னு சொல்றாங்க.
என்ன, உடனே நிச்சயம் வச்சிடலாமா? அப்ப பொண்ணு யாரு?
அதை கேட்டுதான் எனக்கும் கொஞ்சம் சாக்காயிருச்சு. பொண்ணு வேற யாரும் இல்ல, இந்து தான்.
என்ன ஹரி சொல்ற? உங்க மாமா பொண்ணு இந்துவா? அவ கூட ஹாஸ்டல்ல தங்கி இருக்காளே.
ஆமா பூஜா, இந்து தான். அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
ஏய் ஹரி, இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? அவ உன்னோட மாமா பொண்ணு தானே. ஸ்ட்ரைட்டாக நம்ம விஷயத்தை அவகிட்ட சொன்னா அவளே நமக்கு ஹெல்ப் பண்ணுவா தானே.
அதுதான் பூஜா எனக்கும் கொஞ்சம் சங்கட்டமாவே இருக்கு. நமக்கு சரியா தெரியாதுல்ல. எங்க அம்மா ஒருவேளை இந்துக்கிட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்தாங்கன்னா உனக்கு ஹரி தான் கல்யாணம் பண்ண போறோம்னு, அவ மனசுல ஏதாவது ஆசை இருந்துச்சுன்னா, அச்சோ எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப டென்ஷனா இருக்கு.
அப்படின்னா அவளுக்கு உன் மேலே விருப்பம் இருக்கும்னு நீ நினைக்கிறியா?
இல்ல, அது எனக்கு கன்ஃபார்மா தெரியல.
அப்படின்னா நீ இப்போ என்ன முடிவெடுக்கலான்னு இருக்க ஹரி?
ஹே பூஜா, அது தெரியாம தானே நானே இருக்கேன். எனக்கு அப்படியே ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. இந்துக்கு என் மேல விருப்பம் இருக்க மாதிரி தெரியல. ஆனா அவளை பார்த்தா அப்படிலாம் தெரியல. அவ எப்பயும் போல கேஷுவலா தான் பழகுறா. இருந்தாலும் உள்ளூர ஒரு உணர்வு சொல்லுது, ஒருவேளை அவளுக்கும் நம்ம மேல விருப்பம் இருக்குமோ. ஸோ எனக்கு என்ன நினைக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
ஹரி, நான் உனக்கு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
ஏன், என்ன கேட்க போற? என்ன இந்துவவே கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினைக்கிறியா?
இல்லை ஹரி, நான் அப்படி சொல்ல வரல. ஒருவேளை இந்துக்கு உன் மேலே விருப்பம் இருந்தா என்ன பண்ணுவ?
ஏன் பூஜா இப்படிலாம் கேள்வி கேட்குற? உன்னை நான் கைவிட்டுருவேன்னு நினைக்கிறியா?
ஏய் இல்லைப்பா, நான் அப்படி சொல்ல வரல. ஒருவேளை இந்து உன்னை விரும்பினானா என்ன பண்றது? அதை யோசிச்சு பாத்தியா?
ஹே, ஆல்ரெடி நானே குழப்பத்துல இருக்கேன்டி. நீ வேற மேலும் மேலும் கேள்வி கேட்டு என்னை ரொம்ப குழப்பாத. இந்துக்கு அப்படி விருப்பம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. போக போக தான் தெரியும், பார்ப்போம். அதே சமயம் இந்துவையும் ஹர்ட் பண்ண முடியாது. அதை நினைச்சாதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. பாவம் இந்து, அவ நல்ல பொண்ணு, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, எங்களை தான் நம்பியிருக்கா. அவங்க அப்பா அம்மா இறந்தப்போ என்னைய தான் கட்டி பிடிச்சி அழுதா. ஆனா நான் ஒரு நாள் கூட அவளை அந்த நினப்புல நான் பார்த்ததே இல்லை. எப்பயுமே அவளை என் தங்கச்சி மாதிரி தான் பார்க்குறேன். அவளும் என்ன ஒரு அண்ணன் மாதிரி பார்க்குற மாதிரி தான் எனக்கு தெரியுது. எங்க அம்மா தான் ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத பூஜா, கண்டிப்பா நல்லதே நடக்கும் நம்புவோம். நல்லதே நடக்கும்.
எனக்கு இப்பதான் ஹரி கொஞ்சம் பயமா இருக்கு.
ஹே பூஜா, என்னாச்சுமா? ஹே ஹே பூஜா, எதுக்கு நீ இப்ப அழுதுட்டு இருக்க? இங்க பார் பூஜா, எது எப்படி நடந்தாலும் சரி, உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை ஹரி, நான் அதை நினைச்சு அழுவலை. அந்த பொண்ணும் என்னைய மாதிரி தானே, அவளுக்கும் யாரும் இல்லை. உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவள் வாழ்க்கையை கெடுத்த மாதிரி ஆயிருமே, அதை நினச்சிதான்.
இங்க பாருங்க my dear angel, இதுக்கெல்லாம் நீங்க கண் கலங்க கூடாது, ஓகே? எதுவுமே ஃபைனல் ஆகல பூஜா. என்ன இன்னும் நான் இந்து கிட்ட பேசல. இந்து கிட்ட பேசினாதான் கன்ஃபார்மா ஒரு முடிவு எடுக்க முடியும். நீ அது வரைக்கும் ஃபீல் பண்ணாம இரு. எல்லாம் நல்லதாவே நடக்கும் நம்புவோம். Okay, be positive.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி நகருது.
நகருது, ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி.
அண்ணே, அந்த கார்பெண்டர்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்களா? இன்னைக்கே உடன் ஒர்க் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் கப்போர்ட் வேலை ஓரளவுக்கு வேகமாக முடியும். ஆ வந்திருக்காங்க தம்பி. அந்த கார்பெண்டர்ஸ் ஒரு 5 பேர் வந்திருக்காங்க. உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கபோர்ட் ஒர்க் தான். இன்னைக்கு மேக்ஸிமம் ஒரு 1 வீக்ல முடிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியா தெரியல தம்பி. சரிங்கண்ணா, ஆள் பத்தாட்டி கூட கூட 2-3 பேரை கூட்டு வர சொல்லுங்க. நமக்கு ஒர்க்கு வேகமாக முடியணும். ஏன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து வேகமாக முடிச்சு தர சொல்லி ஹரி சொல்லியிருக்கான். ஸோ நம்ம வேகமாக முடிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஆள் தேவைப்பட்டாலும் பரவாயில்ல, கூட்டு வர சொல்லுங்க. அவங்களுக்கு நம்ம சம்பளம் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஆ சரிங்க தம்பி, நான் கூட்டு வர சொல்லிடுறேன். அப்புறம் அதே மாதிரி அவங்க ஒர்க்கு ஒன்று ஒன்றா முடிக்க முடிக்க நம்ம இந்து கிட்ட சொல்லி அதுக்கான இன்டீரியர் டிசைன்ஸை ரெடி பண்ண சொல்லிருங்கண்ணா. அவங்க வேலையை முடிச்ச உடனே அந்த இடத்துல அந்த இன்டீரியர் டிசைன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா தான் அதுவும் கூடிய சீக்கிரம் கொஞ்சம் வேகமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நமக்கும் கொஞ்சம் வேகமாக வேலை முடியும். ஆ சரிங்க தம்பி, நம்ம இந்துமா கிட்ட நான் சொல்லிடுறேன், அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ இவர் நேத்தே பைல் எடுத்துட்டு வர சொன்னதையும் சொல்ல மறந்துட்டாரு. சரி அண்ணா, இல்லை இந்துவை வர சொல்லுங்க, நானே சொல்லிக்கிறேன் டீட்டெயில்டா. ஆ சரிங்க தம்பி, இந்த வர சொல்கிறேன். இந்த பாஸ்கர் அண்ணாவை நம்ப முடியாது. நம்மளே பூரா ஸ்ட்ரைட்டாக 2-3 வேலையை செஞ்சால் தான் வேகமாக வேலை முடியும். நம்ம 5-6 வேலை சொல்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, ஒரு சிலதை இவரே மறந்துடுறாரு. சரி, அவரையும் குறை சொல்ல முடியாது, வயசாயிடுச்சு, அப்படித்தான் இருப்பாங்க. இருந்தாலும் கரெக்டாக வேலை செய்யணும்ல. ம்
சஞ்சய் கூப்பிட்டுருந்தியா? சொல்லு, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை இந்தோ, இந்த கார்பெண்டர்ஸ்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க. ஒரு 5 பேர் வந்திருக்கதா பாஸ்கர் அண்ணா சொன்னார். இன்னும் ஒரு 4-5 பேர் சேர்த்து வேணா ஆளை கூப்பிட்டுக்கணும், கூட்டுக்க சொல்லுங்க. ப்ளஸ் அவங்க ஒரு வேலை முடிக்க முடிக்க நீங்களும் அந்த இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வேகமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே சஞ்சய், கார்பெண்டர்ஸ் அவங்க ஒர்க்கெல்லாம் முடிக்கட்டும். அப்படியே சைட் பை சைடாக இன்டீரியர் டிசைன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இவ்வளோ தானே? இதுக்கு தான் வர சொன்னீங்களா?
ஏ இல்லைப்பா, அது மட்டும் இல்லை, இந்த பாஸ்கர் அண்ணா ஒரு சில வேலைகள் நான் சொல்கிறத மறந்து போயிடாரு. அதனால தான் இந்த வேலையெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? தப்பாக எதுவும் நினச்சிக்காத. இந்த கார்பெண்டர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் பார்த்துக்கிறியா?
ஓகே சஞ்சய், இதுக்கே இவ்வளோ தயங்குறேன்? இப்போ என்ன, கார்பெண்டர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணணும், ப்ளஸ் அவங்க வேலையை முடிக்கவும் இன்டீரியர் டிசைன் ஸ்டார்ட் பண்ணணும், அவ்வளோதானே? ஓகே, பத்தாட்டி கூட நான் ஆள் எக்ஸ்ட்ரா வர சொல்லி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீ ஃப்ரீயாக விடு.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இப்போ தான் கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்குது.
இதுக்கு எதுக்கு thanks? இது எங்கள் மாமா பையனோட ரெசார்ட். இதில் வேலை பார்க்கறதுக்கு எனக்கு என்ன கஷ்டமாக இருக்க போகுது? நீ தேங்க்ஸ்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நான் லைட்டாக சந்தோஷப்பட்டாலும் அந்த சந்தோஷத்தை நீ மறுநொடியே உடைச்சிடல. இப்போ என்ன, நீ எனக்காக இந்த வேலையை செய்யலை, ஹரிக்காக வேலை செய்கிற. அதைத்தானே சொல்லாமல் சொல்லணும்னு நினைக்கிறேன். ம் பரவாயில்ல, நீ எனக்காக எந்த வேலையும் செய்ய வேணாம். உங்கள் ஹரி மாமாக்காகவே வேலை செய். எனக்கு அதில் எந்த கஷ்டமும் இல்லை, எந்த ஆட்சேபனையும் இல்லை.
இப்போ நான் ஹரி மாமானே சொல்லலை, தேவையில்லாம பிரச்சனை இழுக்காதீங்க.
ம் ஏன், உண்மையை தானே சொன்னேன். உனக்கு ஹரி மாமா தானே, பரவாயில்ல. எப்படி நீ அதை சொல்லி தான் அடுத்து என்னை கஷ்டப்படுத்த போற? அது தெரிஞ்ச விஷயம் தானே. ம் அதுக்கு நான் பழகிக்கிட்டேன் இப்போ.
இங்க பாருங்க,
ஸோ உங்க டயத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் இந்து மேடம். பரவாயில்ல, போங்க, போய் உங்க ஹரி மாமாவோட ரெசார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக பாருங்க. போங்க, உங்களுக்கு டைம் இருக்காது, கிளம்புங்க.
ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுறோம்னு நினைக்காதீங்க.
யாரு, நானா? நானா ஸ்மார்ட்டா பேசுறேன்? <laughs> இல்லவே இல்லை. வர வர நீங்க தான் ரொம்ப ஸ்மார்ட்டா நடந்துக்கிறீங்க. சொல்லாம ஒரு விஷயத்த சொல்லி காமிக்கிறதுலையும் சரி, ஒரு விஷயத்த குத்தி காமிக்கிறதுலையும் சரி, உங்களை மிஞ்ச யாரால முடியும்? <laughs> பரவாயில்ல, எனக்கு இப்போ பழகிருச்சு. ஆரம்பத்துல தான் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் அப்படியே தூசி மாதிரி தட்டி விட்டு போக வேண்டியதான். <laughs> என்ன செய்ய?
ச்சே, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் தான்.
ஏய் பாத்து இந்து.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன்.
அச்சச்சோ, இவன் மேலேயா விழுந்தோம்?
என்னை மறந்து விட்டேன்.
ஓவரா பேசுவானே. பாக்குற பார்வை பாரு, அப்படியே கண்ணை நோண்டி விட்டுறணும்.
ஹலோ மேடம், என்ன இப்படியே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல எந்திரிக்க போறீங்களா? ம், எப்படி வசதி?
என்ன சொல்றீங்க?
என்ன என்ன சொல்றேனா? ஏமா எனக்கு கை வலிக்குதுமா, உன்னை பிடிக்க முடியல. பார்க்கத்தான் ஆள் ஒல்லியா இருக்க, என்ன கணம் அத்தி.
ரொம்ப ஓவரா பேசாதீங்க.
ஏ சரிடி, எந்திரிச்சு நில்லடி, என்னால முடியல. ஒரு பொத்துன்னு போட்டுறேன் பாத்துக்கோ.
என்னத்தை பொத்துன்னு போடுவீங்க?
ஓ மேடம், அப்ப இந்த உலகத்துல இல்ல, கனவு உலகத்துல இருக்கீங்க போல. ம், ஏமா தாயே, என் கை வலிக்குதுடி, இறங்குறியா?
என்ன, உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா?
ஓ, இப்ப எனக்கு சென்ஸ் இல்லையாம்மா? சரி, எதுக்கு அப்படி சொல்றீங்க, தெரிஞ்சுக்கலாமா?
உங்களை யார் என்னை பிடிக்க சொன்னது? இப்ப எதுக்கு இப்படி வாயை பொளக்குறீங்க?
இல்ல, என் காதுல ஒண்ணு கேட்டுச்சு, அப்படிதான் சொன்னியா?
ஆமா, எதுக்கு என்னை பிடிச்சீங்கன்னு கேட்டேன்.
ஹே மெண்டல், லூசா நீ? நான் பிடிக்கலைன்னா நீ கீழே விழுந்திருப்ப நேரம்.
அது எங்களுக்கும் தெரியும். நான் கீழே விழுந்தா உங்களுக்கு என்ன?
ஓ, நீ அப்படி வரியா? சரி ஓகே, திரும்ப விழு, வா விழு, உன்னை நான் பிடிக்கல, விழு.
என்ன லூஸ் ஆயிட்டீங்களா? யாராவது தெரிஞ்சே விழுவாங்களா?
ஹே ஹலோ, தெரிஞ்சே விழுக மாட்டாங்க, தெரியாம விழுங்குறவங்கள தாங்கி பிடிக்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா அதையே தப்புன்னு சொல்றியே நீ, அதனாலதான் சொல்றேன், நான் உன்னை பிடிக்க போய் தானே நீ விழுகல. ம், எனக்கு தெரியாது, நீ இப்ப திரும்ப விழுகிற.
என்ன பேசுறீங்க நீங்க? மர கலண்டுச்சு போல உங்களுக்கு.
எனக்கு இல்லடி, உனக்கு தான் மரக்காலன் இருக்கு. பாவம் கீழே விழுக போறாளேன்னு தாங்கி பிடிச்சா ஏன் பிடிச்சேன்னு கேக்குற? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ம்,
என் மேல ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி காமிச்சுக்க வேணாம். ஒரு காலத்துல நான் கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்பட்டவர் தானே நீங்க?
என்னடி சொல்ற? நான் எப்ப நீ கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்பட்டேன்? உன்னோட இந்த பூடகமான பேச்சு என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்துது. அதுக்கு நீ ஓப்பனா என்கிட்ட கேட்கலாமே. ம், எதை சொல்லி தொலைறன்னு கூட எனக்கு புரியல. அப்படி இருக்கிற நான் எப்படி உன்னை கஷ்டப்படுத்திருப்பேன்?
அதை கேட்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அதை பத்தி இனிமேல் பேசாதீங்க.
அப்படி நினைக்கிறவ ஏன் அதையே சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு என்னை காயப்படுத்துற? அப்படி என்னதான் நினைக்கிற? எதைத்தான் கேட்ட, எதைத்தான் பார்த்த? சொல்ல, சொன்னாதானே எனக்கும் புரியும். அப்பதானே உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
உங்களோட எந்த எக்ஸ்பிளனேஷனும் எனக்கு தேவையில்லை. முதல்ல தள்ளி நில்லுங்க.
இதுக்கு மேல உன்கிட்ட பேச எனக்கும் விருப்பம் இல்ல. தயவுசெய்து கிளம்பு.
ரொம்ப சலிச்சுக்காதீங்க. உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது.
எதை நினைச்சு நீ இப்படி இருக்கிறன்னு எனக்கு தெரியல இந்து. ஆனா என்னோட ரெக்வஸ்ட் ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து இந்த மாதிரி இருக்காத. நீ எதை நினைச்சு இப்படி விலகி போற, என் மேல எதுக்கு கோவமா இருக்குன்றது எனக்கு தெரியல. ஆனா நான் இங்க இருக்க போறது இன்னும் ஒரு 2 மாசம் தான். இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் முடிஞ்சிட்டு பிறகுனா இங்க நான் வரப்போறதே கிடையாது. இங்க இருந்து போன பிறகு கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன், உன்னை பத்தி கண்டிப்பா நான் மறக்க ட்ரை பண்ணுவேன். ஏன்னா முந்தி என்னோட இந்துவை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ அவ என்னோட இந்துவே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் நான் நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு தானே? அதனால ஒரு 2 மாசத்துக்கு என்னை பொறுத்துக்கோ. அந்த 2 மாசத்துக்காவது தயவுசெய்து இந்த மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல பேசுறத அவாய்ட் பண்ணு. அவாய்ட் பண்ண முடியலன்னா குறைஞ்சபட்சம் நல்லா நார்மலா இருக்க மாதிரி நடிக்கவாது செய், ப்ளீஸ்.
இவன் ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு போறான்? இவன் தானே என்னை காயப்படுத்தினான். ச்சே, எல்லா தப்பும் என் மேலே இருக்க மாதிரியே எனக்கு ஒரு கில்ட்டியான ஃபீலிங் வருது. ஏன் இப்படி எனக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகுதுன்னு தெரியல. ஆனால் இவன் ரொம்ப கஷ்டப்பட்டு போறானே, அதையும் என்னால் பார்க்க முடியல. அவன் சொன்ன மாதிரி நம்ம நார்மலாக இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே. அவங்க பேரு ஸ்ரீநிவி. நம்ம ஸ்ரீநிவிக்கு உங்க சார்பா எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க.
என்ன சஞ்சய், அவங்க மட்டும் ஹாப்பி பர்த்டே சொன்னா போதுமா? நம்மளும் சொல்லணும்ல.
ஹேய், நம்ம சொல்லாமலா? Happy birthday Srinivi.
Once again happy birthday Srinivi. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். ஓகே பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.